ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், nainitalல வந்து ஒரு சூப்பரான ஒரு ரெண்டு கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். அந்த கோயில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா nainital போகிற வழியில் இருக்குது. போகும்போது சொன்னீங்கன்னா இந்த காரை வந்து கோயிலை பார்க்கணும் அப்படின்னா டிரைவர் வந்து நிறுத்தினாங்க எங்களுக்கு. நிறுத்தி அந்த கோயிலை போய் நாங்கள் கொஞ்சம் பார்த்துக்குறோம் அப்படின்னா சரி, ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாமே பெரிய பெரிய சிலைகளாக இருக்குது. பக்கத்தில் பக்கத்தில் ரெண்டு அம்மன் கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு பாபா ஆனால் அங்கே ஃபோட்டோ எடுக்க அலௌடு கிடையாதுன்னு சொன்னாங்க. அந்த கோயிலையும் வந்து போகிற வழியில தான் இருக்குது. அங்கேயும் வந்து நிறுத்தினாங்க. அந்த கோயிலையும் வந்து நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். ஸோ ரெண்டு கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பார்த்தோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு கோயிலை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பெரிய ஆஞ்சநேயர் வந்து இருக்கார். அந்த கோயிலை வந்து பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போகும்போது நிறைய வந்து இருக்குது. நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, வீடியோ எடுக்கிறதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா போகும்போது நிறைய வியூஸுக்கு கம்மியே கிடையாது. போகிற இடம் ஃபுல்லாகவே சூப்பராக தான் இருக்குது பாருங்கள். அப்படி எடுத்து போய்கிட்டே தான் நீங்கள் இருக்கலாம், கேட்கவே வேண்டாம். வீடியோவும் ஃபோட்டோவும் இஷ்டத்துக்கு எடுத்துக்கிட்டு இருக்கலாம் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குது. எங்கே பார்த்தாலும் நைட்டெல்லாம் மலைகளுமா ஏரிகள். இப்போ ஆனால் இப்போ ஏரி எல்லாமே வறண்டு போய் இருக்குது, தண்ணியே இல்லை போல். மேலே போனால் தான் வந்து இருக்கும். நாங்கள் மேலே வந்து போகல, nainital கீழே தான் இருக்கோம் தவிர மேலே இந்த போகல. மேலே போனீங்கன்னா நல்லா வந்து அங்கே வந்து பெரிய பெரிய ஏரிகள்லாம் இருக்கும். அதை ரெண்டு ரெண்டு மாதம் கழித்து தான் போகிறோம். இப்போ வந்து நானும் வீட்டுக்காரரும் பக்கத்து வீட்டுக்காரருலாம் போனோம். அதனால சரி நம்ம மேலே போகண்டாம், மேலே எப்படி ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா ரூம் இருக்கும். ரெண்டு மூணு நாள் ஆகும் சுற்றி பார்க்க. பொண்ணு வந்து கா அடுத்த மாதம் வந்துடுவா காலேஜில். அதுக்கப்புறம் நம்ம போய்க்கலாம், ஏன்னா அங்கே நிறைய விளையாட்டு அது இதுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கீழே உள்ள கோயிலை பார்த்துட்டு க ஆசிரமத்துக்கு வந்தோம். ஆசிரமத்தை பார்த்துட்டு கோயிலை பார்த்துட்டு அப்படியே இறங்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அதனால தான் போகிற வழியிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு மேலே போவாங்க. மேலே போயிட்டு nainital வரையும் மேலே போயிட்டு அதுக்கப்புறம் கீழே வருவாங்க ஆசிரமத்துக்கு. அதே மாதிரி வருவாங்க. உங்களுக்கு nainital போகணுன்னா இங்கேருந்து ஆயிரரூவா எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். இப்போ இரநூறுவா தான் கொடுத்துருக்கோம். இங்கேருந்து ஆயிரரூவா கொடுத்தா தான் அங்கே கொண்டு நம்ம நேராக வந்து போகலை nainital. அதனால் நாங்கள் வந்து சரி அப்படி போகிற வழியில உள்ள கோயிலை மட்டும் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். அதனால் இப்போ அந்த கோயிலை பார்க்க போகிறோம் பாருங்கள். கோயில் வந்தாச்சு, வழியிலே வந்து இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒன்று பெரிய அம்மன் கோயில், அது வந்து ஒரு பெருசாக ரூம் மாதிரி இருக்குது. பாருங்க, வாசலில் பெரிய மாடு பாருங்கள், கவு எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இருக்கா இல்லை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சிலை, வாசலில் பெரிய பிள்ளையார் சிலைகள், நிறைய சிலைகள் இருக்குது. வாசலில் பெரிய புத்தர் சிலை எல்லாமே இருக்குங்க பாருங்கள். கோபுரம் கூட நம்ம சவுத் இண்டியன் மாதிரியே வந்து இருக்குது கோபுரம் கூட. அதுக்கப்புறம் இதெல்லாம் முடிஞ்சு லாஸ்ட்டில் பெரிய ஆஞ்சநேயர் வச்சுருக்காங்க. உள்ளுக்குள்ளே போய் நீங்கள் பார்க்கலாம். சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. பார்த்துட்டே வாங்க, தெரியும் உங்களுக்கு.
இன்னும் பத்து ரூபான்னு கேட்குறான்.
உங்கள்கிட்ட கொடுத்தீங்களே.
கொடு.
வரேன் வரேன். இங்கே வெளியில் வந்து வியூ பாயிண்ட் தெரியுது. அதனால் நாங்கள் வந்து வெளியில் நின்று ஃபோட்டோ வீடியோலாம் வந்து எடுத்தோம். கோயிலுக்கு வெளிப்புறத்தில் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்காங்க இது பார்க்குறதுக்கு.
आ जाओ खींच दूं नारायण जी।
இந்தியன் கோயில் மாதிரி கட்டியிருக்காவா? சவுத் இந்தியன் கோயில் மாதிரி கட்டியிருக்கா. ஆ,
இவர் தான் பைலட் பாபா. அதோட சேர்த்து எடுத்துக்கோ பேரோட.
யாரு? பைலட் பாபா. இவரா கோயில் கட்டியிருக்கார்? இவர் தான். அப்படியா?
இது அம்மன் எத்தனை பெரிய அம்மன்.
கோயிலுக்கு போனால் கண்டிப்பாக வந்து மணி அடிக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா கடவுள் வந்து பார்த்திங்கன்னா கடவுள் வந்து நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு தெரியறதுக்காக மணி அடிக்கும்போது தான் யார் மணி அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்பாரு. அதனால் கண்டிப்பாக வந்து கோயிலுக்கு போனோன்னே எல்லாருமே மணி அடிப்பாங்க. மணி அடிக்கலாம். ஒரு கோயில் பார்த்தாச்சு. இந்த கோயில் வெளியில் வந்து பார்த்திங்கன்னா புத்தர் சிலை, பிள்ளையார் பாருங்கள், பெரிய பெரிய சிலை சிலைகள்லாம் வந்து வச்சுருக்காங்க. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போகிறோம். அங்கேயும் ஒரு பெரிய கேட்டு மாதிரி போட்டிருக்கு. அதுக்குள்ளே நம்ம இப்போ போக போகிறோம். இப்போ அங்கே போய் வந்து ஃபுல்லாக அதுக்குள்ளே போனாலும் அங்கேயும் நிறைய இருக்குது சிலைகள்லாம் வந்து வச்சுருக்காங்க. புத்தர் சிலை பாருங்கள். அங்கேயும் போய் வந்து நம்ம போய் எடுக்க போகிறோம் பாருங்கள். புத்தர் சிலை பாருங்கள். இதுக்கப்புறம் நேராக வந்து கேட்டை பெரிய கேட்டுக்கு போய் உள்ளே போய் பார்க்க போகிறோம் சாமி. ஏங்க அந்த இடம் போ, இதுக்குள்ளே போய் இங்கே பாருங்கள், எல்லாமே இங்கேயும் வந்து பெரிய பெரிய சிலைகள் வந்து வச்சுருக்காங்க. ஒரே ஒரு எதிர்க்க உள்ள சிலை மட்டும் பழசாக இருக்குது. மற்றபடி உள்ளே உள்ள சிலையெல்லாம் வந்து புதுசாக வந்து இருக்குது. அச்சா மந்திர் மந்திர் அச்சா. இது புதுசாக இருக்கு பாருங்க என்ன, இது புதுசாக இருக்கு.
காலே வலிச்சிடுச்சுன்னு சொல்லலாம், பார்க்கவே முடியல. உள்ளுக்குள்ளே இன்னும் என்ன மலைப்பகுதினால இறங்கி ஏறுறது சாதாரணமாக இருந்தால் பார்க்கலாம். மலைப்பகுதினால சரிவாக போகுது, அப்புறம் ஏறுறது கஷ்டம். எவ்வளோ வச்சுருக்காங்க இங்கே. மூணு குரங்கு வந்து வச்சுருந்தாங்க பாருங்கள். கரெக்டா?
कान को पकड़े बैठ तीनों खींच ले।
तीनों आओ तो सही।
हाँ ए बाबू सही से एंड के तरिया ही कर उरे बैठा तीनों जना।
வாங்க வர வர இருங்க. இங்கே பெரிய சிவன் சிலை வச்சுருக்காங்க நடுவில். அதுக்கப்புறம் சைடு ஃபுல்லாகவே வந்து கிருஷ்ணர் ராதை வச்சுருக்காங்க. அங்கேருந்து பார்க்கறதுக்கு ஃபுல்லாகவே ஓப்பன் பிளேஸில், அதுவும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மலைகளாக இருக்கிறதுனால பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
எனக்கும் போட்டோ. அந்த ஆஞ்சநேயர் எங்க?
ஃபுல்லாகவே வந்து கிருஷ்ணரும் ராதையும் வச்சுருக்காங்க. சைடு ஃபுல்லாகவே இங்கேருந்து பார்க்கறதுக்கு பாருங்கள், வெளியில் ஃபுல்லாகவே மலைகளாக எவ்வளோ சூப்பராக இருக்காங்க. ரொம்ப இயற்கையாக ஒரு இடத்துல வந்து இந்த ம கோயில் இருக்கும்போது ரொம்ப அதிகமாக ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அமைதியான முறையில் வந்து சாமி கும்பிட முடியும். அமைதியான முறையில் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் கோயிலை வந்து பார்க்க முடியும். இங்கே சைடில் நிறைய அழகழகாக செடியெல்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாமே எடுக்கிறது, எல்லாமே வீடியோ எடுக்கிறதே கையில் ஃபோனை வச்சுக்கிட்டு ஃபுல்லாகவே வீடியோ ஃபோட்டோவும் எடுத்து தள்ள வேண்டியது தான். வேறு என்ன, யூடியூப்பில் எதுக்காவது யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு வீடியோ ஃபோட்டோ எடுத்திருக்கேன். ஃபுல்லாகவே உங்களுக்கு தொடர்ந்து வரும், பார்க்குறவங்க பாருங்கள். ஒரு இடத்துக்கு ட்ராவல் போகும்போது நமக்கு ரொம்ப டயர்டாயிரும். டயர்டாக இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா முதல்ல நல்லா சாப்பிடணும், நல்லா வந்து தண்ணி குடிக்கணும். ஏன்னா வெயில் வேறு, nainital மலை பிரதேசம், குளிர் கொஞ்சம் மழை வேறு நாங்கள் அங்கே பெஞ்சு நல்லா குளிராக தான் வந்து இருந்துச்சு. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா மதிய நேரத்தில் வெயில் அடித்து டயர்டாகிடுறது. தண்ணி தண்ணி சாப்பாடெல்லாம் ரொம்ப முக்கியம். அதெல்லாம் சாப்பிட்டு உடம்ப நம்ம பார்த்துக்கிட்டா தான் வந்து ட்ராவலில் வந்து தொடர்ந்து பயணிக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ முடியலை அப்படின்னு சொல்லிட்டு பாதி பேர் வந்து திரும்பி போயிடுறாங்க. நாங்களும் பாதி வரையும் பார்த்துட்டு வந்தாச்சு.
தொடர்ந்து வந்து நம்ம பயணம் செய்யணும்னா படியெல்லாம் ஏறணும், திருப்பி படி இறங்கணும்.
எப்பா அங்கே நிற்கிறியா? நான் ஃபோட்டோ எடுக்கவா?
மலை பகுதினால சரிவாக இருக்கும். அப்போ கூட கொஞ்சம் டய சாதாரணமாக இருக்கிறத காட்டிலும் மலையில் ஏறி இறங்கும்போது கூட கொஞ்சம் ரொம்ப வந்து டயர்டாயிரும் உங்களுக்கு. நாங்களும் வந்து பார்த்தோன்னா காலையிலேருந்து மலையில் ஏறணும். வந்து டிரைவர் சொன்னார், நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா வாமிட் வரும், சாப்பிடாதீங்க சொல்லிட்டாரு. சாப்பிடாம தான் நாங்கள் சுற்றிக்கிட்டு இருந்தோம். கீழே இறங்கி போய் நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ரெண்டு மணிக்கு தான் வந்து சாப்பிட்டோம். அப்படியே எனக்கு வந்து ஒரே தடவை வாமிட் வந்துருச்சு. அதனால் நீ கீழே போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மலை இறங்கினோடனே சாப்பிட்லாம்னு சொன்னாலும் சாப்பிடவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நேராக போய் அந்த நாங்கள் தங்கின ஹோட்டல் கீழேயே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொடுக்கோம். அவர்கிட்டே வந்து சொல்லிட்டோம். அங்கே வந்து நாங்கள் வந்து வேறு இடத்துல வந்து சாப்பிட்டோம். இப்போ வந்து அப்படியே எனக்கு வந்து வாமிட் வந்துருச்சு. வாமிட்டுக்கு எடுக்காமல் இருக்க மாத்திரை கொண்டு போயிருந்தேன். அதனால் அந்த மாத்திரையை வந்து நான் சாப்பிட்டேன். ஒரே ஒரு தடவை மட்டும் காரை நிறுத்த சொன்னேன், நிறுத்தினார், வாமிட் எடுத்தேன். மற்றபடி பயங்கரமான இதாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே வாமிட் வந்து சொல்லலாம். இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கூட தலை சுற்றிக்கிட்டு இருக்குது. இப்போ கோயில் முடிஞ்சு ரெண்டு கோயிலை சுற்றி வரணும். அங்கே ஆஞ்சநேயர் இருக்கார். அங்கே வெளியிலேருந்து நம்ம ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் சுற்றி வரோம். அப்படியே நீங்கள் காரில் ஏறி போயிடலாம். ரொம்ப சூப்பராக வந்து இந்த கோயிலை வந்து பார்த்துருப்பீங்க. நல்லா கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்திருக்கேன். கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். பாருங்கள், இயற்கையான ஒரு அந்த பக்கம் மலைகள் பா பாருங்கள், பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த இடத்துல பெரிய ஆஞ்சநேயர் பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா பிளேஸை சுற்றி வர மலைகள் அதுவும் பார்க்கறதுக்கே பிரமாதமாக இருக்குது. போன தடவை வந்தபோது நான் பார்க்கல, ஆனால் இந்த தடவை வந்தபோது ஆஞ்சநேயர் வந்து பார்த்துட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ரசித்து பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் பார்க்கலைனாலும் சரி பாருங்கள். எனக்கு வீடியோ போடணும்னு நான் போட்டாச்சு. கண்டிப்பாக பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். இன்னும் நிறைய வீடியோக்கள் வரும், பார்த்து ஆதரவு கொடுங்க. எல்லோரும் பார்க்க வேண்டிய பயணம், அருமையான ஒரு பயணம். nainital போனீங்கன்னா கண்டிப்பாக கோயில் இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ரெண்டு மூணு நாள் தங்கி அங்கே நிறைய லேக்லாம் இருக்குது, பார்த்துட்டு வாங்க. ஏகப்பட்ட பணம் செலவழி. ஆனால் சின்ன வயசாக இருந்தால் நிறைய வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து விளையாட்டெல்லாம் இருக்குது, நல்லா என்ஜாய் பண்ணலாம்.